சூப்பர் மாசா இருந்துச்சுல. ஒரு உங்க கிளாப் வந்து ரொம்ப கைண்டா இருக்கு. சூப்பர். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி சீடி, உண்மையாலே நாகர்கோயிலோட சிங்கப்பெண். அந்த சிங்கத்துக்கே வந்து எப்படி சொல்லுவாங்க, டஃப் கொடுப்பாங்க. ரயன் செல்வானா இருக்காங்க, அவங்களுக்கே டஃப் கொடுப்பாங்க சிங்கப்பெண். சோ அவங்கள நான் இந்த இடத்துல ஓ welcome பண்ணிக்கிறேன். ஆஹ் ரேவதி சீடி, warm welcome.
Very good evening. So voice ஆடிபிளா இருக்கா? Yes, super. So அது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா பிஃபோர் ஆக்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமா ஒரு பிரைவேட் ஸ்கூல் டீச்சர். அந்த கிரவுண்டுக்குள்ளாடி மட்டும்தான் என்னோட ஆளுமை அப்படிங்கிறது இருக்கும். கிரவுண்டுக்குள்ள கூட கிடையாது. அந்த பத்து பத்துக்கு சாரி பத்துக்கு ஒரு பதினாறு பத்து இருக்குமா ரூம், அந்த ரூமுக்குள்ள மட்டும்தான் என்னோட வாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கேட்கும். பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த என்னோட பிரதர் எல்லாம் Mister Boopathi brother and then Perumal பிரதருக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குரு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு ஒரு நபர் மூலமா கிடைச்சிரும். அடுத்து நம்மள வந்து செதுக்கக்கூடிய அந்த சிற்பி கரெக்டா இருந்தா நம்ம வந்து எல்லாரும் கூப்பி கும்பிடக்கூடிய ஒரு தெய்வமா மாறிடுவோம். கரெக்டா? சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்னை இன்னைக்கு செதுக்கிட்டு இருக்கக்கூடிய லயன் செல்வா பிரதருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னை இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பீக்கரா என்ன நான் பேசுறதையும் கேட்கறதுக்கு மக்களை வந்து உட்கார வைக்கக்கூடிய ஒரு பலத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த நம்மளோட விபி சுரேந்தர் சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா சோ the greatest thanks பண்ணிக்கிறேன் அவருக்கு. சோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த பிசினஸ் எடுத்து முத முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா நினைச்ச நபர் இன்னைக்கு எவ்வளவு பேரு வித் இன்ட்ரெஸ்டோட இந்த பிசினஸ் ஸ்டார்ட் அப் பண்ணீங்கன்னு தெரியாது. நான் வந்து பாத்தீங்கன்னா இழுத்து வரப்பட்ட நபர் தான் இந்த பிசினஸ்க்கு. பிடிக்காம வந்த நபர் தான் இந்த பிசினஸ்க்கு. ஆக்சுவலா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பிரதீப் சார் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணாங்க, அவங்களுக்கும் பிடிக்காது. பட் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட சொல்லாமலே செவன் ஐடி ஃபர்ஸ்ட் பிளேஸ்மெண்ட் பண்ணாங்க. என்னதான் ஒரு ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒய்ஃபுக்கு தெரியாம ஒரு விஷயம் பண்ணி தெரிய வரும்போது அந்த வீட்டுல பெரிய பூகம்பமே வெடிக்கும். ஆனா அந்த ஒய்ஃப் பண்ணா எப்படியாச்சும் நம்ம என்ன பண்ணிடுவோம், சமாளிச்சிருவோம். கரெக்டா? ஏதாவது ஒரு ட்ரிக்க சொல்லி அழுது சிரிச்சு மழுப்பி சமாளிச்சிருவோம். ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய யுகமே பண்ணேன் இந்த accsysindia ஐடி போட்டதுக்கு. சரியா? சோ அப்படி ஸ்டார்ட் பண்ண ஒரு நபர் சோ பார்த்துட்டு இருந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு இன்னைக்கு ஃபுல் டைமா எடுத்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா only based on the money. கரெக்டா? இன்னைக்கு வந்துட்டு எல்லாரும் அமௌண்ட், இந்த சேலரி, இந்த மணி, இந்த பணத்துக்காக தான் ஒவ்வொரு நபரும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டைமை இனி ஒருத்தங்களுக்கு கொடுத்து சம்பாதிச்சிட்டு இருக்கோம். சோ அதன் மூலமா ஏர்ன் பண்ணக்கூடிய மணி மூலமா இன்னைக்கு எல்லாரோட லைஃபும் பிடிச்ச மாதிரி இருக்கா, ஹாப்பியா இருக்கா, நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கோமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட்ல ninety nine point nine percent there is a question mark. Agree பண்றீங்களா? இதெல்லாம் உண்மைன்னு சொல்றாங்களா? கை தூக்குங்க பாப்போம். மிச்சம் எல்லாருமே நல்ல ஹாப்பியான லைஃப் தான் கொடுத்துருக்கீங்களா உங்க பிள்ளைங்களுக்கு? கூச்சப்பட வேண்டாம், சரியா? ஏன்னா நாங்களும் அந்த மாதிரி வாழ்ந்த நபர் தான். ஆக்சுவலா நாங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரங்க, பணக்காரங்க கிடையாது. அடி மட்டத்துல வந்த ஒரு நபர் தான், ஓகேவா? ஆனா என்ன அப்படின்னா, சரி எனிஹவ் நான் வந்து பாத்தீங்கன்னா பிடிக்காம இந்த ஒரு வாய்ப்பை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சோ நான் எதனால இந்த அளவு சக்சஸ் பண்ண முடிஞ்சு அப்படின்னா, இன்னைக்கு உங்களால ஏன் சக்சஸ் பண்ண முடியல அப்படின்னு ஒரே ஒரு டிப்ஸ் தான் இருக்கு. என்ன தெரியுமா? தெரிஞ்சுக்கணுமா எல்லாருக்கும்? என்ன அப்படின்னா, இன்னைக்கு எந்த ஒரு நபர் உங்க அப்ளைன் கால் பண்ணா அந்த போன் காலை அவாய்ட் பண்றீங்களோ அவங்களால சாதிக்க முடியாது. எந்த ஒரு நபர் அப்ளைன் கால் பண்ணதுக்கு முன்னாடி, அப்ளைன் மீன்ஸ் உங்களுக்கு பிசினஸ் வாய்ப்பு தந்த நபர்கள், ஓகேவா? சோ அவங்க கால் பண்றதுக்கு முன்னாடி நீங்க கால் பண்ணி கால் பண்ணி யாரெல்லாம் டார்ச்சர் பண்றீங்களோ கண்டிப்பா வித்தின் ஒன் இயர்ல நீங்களும் நல்ல ஒரு இன்கம் ஆனரா, நல்ல ஒரு பெர்ஃபார்மரா, நல்ல ஒரு அச்சீவரா நீங்களும் வந்து இருப்பீங்க, ஓகேவா? அப்ப என்னோட சக்சஸ் காரணம் என்ன? என்னோட அப்ளைன நான் டார்ச்சர் பண்ணுவோம் நாங்க, ஓகேவா? டார்ச்சர்னா சும்மா ரீஃபண்ட் அது இது அப்படி கிடையாது. நெக்ஸ்ட் லெவலுக்கு போக நான் என்ன பண்ணணும்? அடுத்த வாரம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க நான் என்ன பண்ணணும்? எத்தனை பேரை பார்க்கணும்? இந்த சக்சஸ் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி இருக்கு. குயிக் ஸ்டார்ட் அச்சீவர் சொல்றாங்க. அதை முடிக்க நான் என்ன பண்ணணும்? எத்தனை பேரை நான் காமிக்கணும் உங்களுக்கு? ஆக்சுவலா குயிக் ஸ்டார்ட் அச்சீவர் முடிக்கிறதுக்கு உங்களை தனியா யாரையுமே பிசினஸ் பண்ண சொல்ல மாட்டாங்க. யாராவது சொல்றாங்களா உங்க அப்ளைன்? ஜஸ்ட் நீங்க பிளான் மட்டும் பிக்ஸ் பண்ணி கொடுங்க. பிளான் பிக்ஸ் பண்ணி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களை ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் சம்பாதிக்க வைக்க போறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தான் டிசைட் பண்ணி அப்ளைன் கிட்ட கேட்கணும். இன்னைக்கு கேட்ட குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும், கேட்காத குழந்தைக்கு எதுவுமே கிடைக்காது, அழுதாதான் கிடைக்கும். அதே மாதிரி ஆக்சிஸ்ல நீங்க உங்க அப்ளைன் என்ன கேக்குறீங்களோ அது கண்டிப்பா கிடைக்கும் இங்க, ஓகேவா? அப்போ நான் என்ன பண்ணேன்? கேட்டேன். அடுத்த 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 லெவலுக்கு நான் என்ன பண்ணேன்னு கேட்டேன். ஆக்சுவலா என்னோட அந்த டார்ச்சரை வந்து தாங்க முடியாம என்ன பண்ணாரு அப்ளைன் அப்படியே லைன் செல்வா கிட்ட தூக்கி கொடுத்தாச்சு.
ஓகேவா? இதெல்லாம் ரியல், இதெல்லாம் ரியல். என்னோட அப்ளைனும் வந்திருக்காருங்க. ஓகேவா? நான் போய் பேசல. என்னோட டார்ச்சரை தாக்கு பிடிக்க முடியாம என்னால மெயின்டைன் பண்ண முடியாது, இவங்கள நீங்களே பாத்துக்கோங்கன்னு சொல்லி செல்வா பிரதர் கையில தூக்கி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இன்னைக்கு செல்வா பிரதருக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன்? டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேவா? சோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபேமிலி பாண்டிங் அளவுக்கு அந்த அளவுக்கு மாறி இருக்கு. மாறினதுனால இன்னைக்கு அப்புறம் எந்த இடத்துல இருக்காரோ அதே இடத்துல வித்தின் டூ இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நானும் இருக்கேன். ஓகேங்களா? அப்புறம் என்னென்ன அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணாரோ அதை நானும் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப இன்னைக்கு இந்த ரெண்டே கால் வருஷத்துக்குள்ளாடி எங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் இருக்காங்க. இப்ப ஆறு எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு மேபி கூட சொல்ல, நீங்க எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கீங்க, ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்திருக்கீங்க, அதனால நீங்க வந்து இதெல்லாம் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம், இதை படிச்சவங்களுக்கு மட்டும்தான் சாத்தியமாகும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. என்னோட டீம்ல டென்த் முடிச்சவங்களும் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரா இருக்காங்க, டுவெல்த் முடிச்சவங்களும் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரா இருக்காங்க, டென்த் கம்ப்ளீட் பண்ணாத நபரும் ஈடியா இருக்காங்க. ஓகேவா? அதையும் தாண்டி படிச்ச நபர்களும் இருக்காங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிடி, ஒரு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா நான் கிரியேட் பண்ணிருக்கேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட அச்சீவ்மெண்ட்ஸ். சோ இது சாதாரணமா கம்பெனி தூக்கி கொடுத்துருமா? கிடையாது. எதை பேஸ் பண்ணி கொடுத்தாங்க நம்ம company? Only based on the income level. Income சம்பாதிச்சியா உனக்கான போஸ்டிங், உனக்கான ரெகக்னிஷன் எல்லாமே கம்பெனி ஆட்டோமேட்டிக்கா கூப்பிட்டு கொடுத்துறாங்க. ஓகேவா? சோ இந்த ஆக்சிஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே காமன். எனக்கு கிடைச்ச மாதிரி தான் உங்களுக்கும் கிடைச்சிருக்கு இந்த ஆக்சிஸ். இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? ஃபர்ஸ்ட் இந்த பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எடுத்து பண்ணும்போது இங்க அச்சீவர்ஸே கிடையாது. ஜஸ்ட் இந்த மேனுவலை வச்சு பாத்தீங்கன்னா அந்த புக்கை காமிச்சு இவங்க சென்னையில இருக்காங்க, இவங்க இவ்வளவு ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க, உங்க கார் அச்சீவ் பண்ணிருக்காங்க, இவங்க வந்து லேண்ட் அச்சீவ் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி போட்டோ காமிச்சு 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 வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடு வீடா ஏறி இறங்கி என்ன பண்ணுவோம், பிசினஸ் பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு அச்சீவர்ஸ் இருக்காங்க, லீடர் சப்போர்ட் இருக்கு. இப்ப எனக்கு லீடர்ஸ் என்ன பண்ணாங்க? ஆக்சுவலா சென்னையில இருந்தாங்க, எனக்காக உங்க சப்போர்ட் பண்ணதுக்காக ஊர்ல வந்து இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க எங்க திரும்பினாலும், நாலு பக்கம் திரும்பினாலும் ஆக்சிஸோட அச்சீவர்ஸ் இருக்காங்க. ஓகேவா? நான் பிசினஸ் காமிக்கும் போதே அந்த போட்டோ காமிக்கும் போது இவர் வந்து பாத்தீங்கன்னா கோடி சம்பாதிச்சிருக்காரு. ஆக்சுவலா நான் பிசினஸ் எடுக்கும் போது சுரேந்தர் சார் வந்து ஒன்னே கால் கோடி ரூபாய் கிராஸ் பண்ணியிருக்காரு. அப்ப சொன்னாங்க இதெல்லாம் உண்மையா இருக்காது, நிறைய நாங்க பார்த்துட்டோம், இவங்கள நேர்ல பார்க்க முடியாது. சோ அந்த ஒரு ரீசனுக்காக கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி ஏதோ ஒரு